வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
tamil பொது வேட்பாளர் தொடர்பில் இலங்கைக்கான சுவிஸ் தூதுவர் கேள்வி. tamil தேசிய பொது கட்டமைப்பு குறித்து ஆராய்வு. இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவு. வாக்காளர்களின் அடிப்படை உரிமை குறித்து கரிசனை. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேர்தல் விஞ்ஞாபன வெளியீடு ஒத்திவைப்பு. காரணங்களை வெளியிட மறுத்த அரசியல் தரப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அறிமுகம் செய்த நடிகர் விஜய் மதசார்பற்ற மக்களாட்சியை முன்னெடுப்பதாக உறுதி. ஆஸ்திரேலிய பிரதமருடன் ஜோ பைடன் பேச்சு. யுத்த நிறுத்தத்தின் அவசியம் குறித்தும் எடுத்துரைப்பு.
இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டமைக்கான காரணம் தொடர்பில் இலங்கைக்கான சுவிஸ்லாந்து தூதுவர் கேள்வி எழுப்பியதாக tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் நிலாந்தன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னரான tamil தேசிய பொது கட்டமைப்பின் பணிகள் தொடர்பிலும் அவர் வினாவியதாக நிலாந்தன் கூறியுள்ளார். tamil தேசிய பொது கட்டமைப்பைச் சேர்ந்தவர்களுக்கும் இலங்கைக்கான சுவிஸ்லாந்து தூதுவருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் மாலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற போதே குறித்த விடயங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக அவர் கூறியுள்ளார்.
இல்ல, அவைகள் வந்து பொதுவாக தேர்தல் நிலவரம் பற்றி கேட்டார்கள். கிழக்கு தெற்கில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் பற்றி கேட்டார்கள். ஏன் அந்த வேட்பாளர்களை நீங்கள் நிராகரிக்கிறீர்கள் என்றும் கேட்டார்கள். ஏன் அவர்கள் ஒருவரை தெரிவு செய்ய முடியாது என்றும் கேட்டார்கள். நாங்கள் ஏன் ஒரு பொது வேட்பாளரை இப்படி நிறுத்த வேண்டி வந்த என்ற விளக்கத்தை நாங்கள் அவர்களுக்கு சொன்னோம். மற்றது தென்னிலங்கையிலே இப்ப 3க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் இருக்கிறதுனால வாக்குகள் பிரியக்கூடிய வாய்ப்புகளை பற்றியும் அவர்கள் கேட்டார்கள். நாங்கள் வடக்கு கிழக்கு வெளியிலும் வாக்குகள் எதிர்பார்க்கிறோமா என்று கேட்டார்கள். மற்றது எதிர்காலத்தில் தென்னிலங்கை வேட்பாளர்கள் எங்களோட பேசக்கூடிய நிலைமைகள் பற்றி கேட்டறிஞ்சார்கள். தேர்தலுக்கு முன்னரும் தேர்தலுக்கு பின்னரும். மற்றது இப்ப இருக்கிற இந்த tamil தேசிய பொது கட்டமைப்பு ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னுக்கு எப்படிப்பட்ட வளர்ச்சிகளை அடையும் என்று கேட்டார்கள். அதுக்கு பின்னுக்கு இந்த பொது தேர்தல் வரும், ஏனைய தேர்தல்கள் வரும் பொழுதெல்லாம் இந்த பொது கட்டமைப்பு ஒரு கட்டமைப்பாக முடிவெடுக்குமா இல்லையா என்பதை பற்றி கேட்டார்கள். மற்றது இது நாங்கள் அவர்களுக்கு சொன்னது, எங்களுடைய tamil நவீன tamil அரசியல் வரலாற்றில் சிவில் அமைப்புகள் மக்கள் அமைப்பு ஒன்றும் கட்சிகளும் இணைந்து இப்படி ஒரு MOU எழுதி கொண்டது என்பது இதுதான் முதல் தரம். இது ஒரு யூனிக்கானது, இது நூதனமான அம்சம், இது ஒரு புதிய பண்பாடு. கலமைப்பும் கட்சிகளும் இணைந்து ஒரு தேர்தலை எதிர்கொள்வதும் ஒரு இன்டராக்ட் பண்ணக்கூடிய, ஒரு இடையூடாடக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மை போட்டிருக்கிறது என்பதும் tamil நவீன வரலாற்றில், நவீன tamil வரலாற்றில் அரசியலிலே இது ஒரு புதிய கட்டம். நல்லபடியாக இது ஒரு புதிய பண்பாடு. இதுக்குள்ளால்தான் இந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்படுகிறார். அவர் கூட அவர் ஒரு கட்சியைச் சேர்ந்தவர். ஆனால் அங்க இங்கே உள்ள 7 கட்சிகளின் சேர்ந்து அவரை முன்னுக்கு கொண்டது. ஆனால் அவர் அந்த 7 கட்சிகளின் பிரதிநிதியாகவும் தேர்தல் கட்சியில அவர் ஒரு பொதுவான ஆளா, கட்சி கடந்த ஆளா வாக்கு கேட்கிறார். நாங்களும் கட்சிகளை கடந்து tamil மக்களுடைய அரசியல் சக்தியை ஒன்று திரட்டினால் அது அடுத்தடுத்த தேர்தல்களிலும் tamil மக்களின் நீண்ட கால அரசியல் அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கும் உதவும் என்று சொன்னார்.
இலங்கையில் ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலை உடனடியாக நடத்துமாறு ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டதனூடாக வாக்காளர்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
இலங்கையில் கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவிருந்த நிலையில் ஏப்ரல் மாதம் 25ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. எவ்வாறாயினும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு மீண்டு வருவதனால் நிதி பற்றாக்குறையை காரணம் கூறி அரசாங்கம் தேர்தலை ஒத்திவைத்திருந்தது. இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஒத்திவைக்கப்பட்டமைக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி மற்றும் சுதந்திரமானது மற்றும் நியாயமானதுமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கம் பெப்ரல் உள்ளிட்ட பல தரப்பினர் மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுக்கள் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி, நிதியமைச்சர் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் வாக்காளர்களின் அடிப்படையில் உரிமைகளை மீறியுள்ளதாகவும் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தலைமை நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, விஜித் மலல்கொட, முர்து பெர்னாண்டோ, காமினி அமரசேகர மற்றும் யசந்த கோதாகுட ஆகிய ஐவரடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது.
ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ள சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடும் வைபவம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக நம்பத்தகுந்த அரசியல் வட்டாரம் IBC tamil செய்திகளுக்கு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடும் திகதி மற்றும் இடம் தொடர்பான அறிவிப்பு விரைவில் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மாற்றங்களை மேற்கொள்ளும் வகையில் குறித்த நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டதா என்பது தொடர்பாக சந்தேகங்கள் எழுந்துள்ளன.
கொழும்பில் உள்ள இலங்கை மன்ற கல்லூரியில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வெளியிடப்படவிருந்தது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள், பொருளாதார மீட்சி திட்டங்கள், வெளிவிவகார கொள்கை என்பன இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பட்டியலிடப்பட்டதாக கூறப்பட்டது. அத்துடன் தேசிய இன பிரச்சினைக்கான அரசியல் தேர்வு திட்டம் பற்றிய உறுதிமொழி, மலையக tamil மக்களுக்கான அரசியல், பொருளாதார மற்றும் சமூக உரிமைகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கான தீர்வு திட்டங்களும் எதிர்க்கட்சித் தலைவரின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று நடைபெறவிருந்த தேர்தல் விஞ்ஞாபன வெளியீட்டு நிகழ்வு தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக நம்பகத்தகுந்த அரசியல் வட்டாரம் IBC tamil செய்திகளுக்கு தெரிவித்துள்ளது.
இலங்கையை விற்கவோ ஏலத்தில் விடவோ அல்லது நாட்டு மக்களை காட்டிக் கொடுக்கவோ தான் ஒருபோதும் முற்பட போவதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார். இதனால் தம் மீது நம்பிக்கை கொண்டு தமது அரசியல் பயணத்தில் இணைந்து கொள்ளுமாறு கட்டுநாயக்க நகரில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் 8வது மக்கள் வெற்றி பேரணியில் உரையாற்றிய சஜித் பிரேமதாச அனைவரிடமும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
මං ඔබ සියලු දෙනාටත් සියලුම කතෝලික ප්‍රජාවටත් මේ රටේ ජනතාවටත් මං ප්‍රකාශ කර සිටිනවා, පාස්කු ප්‍රහාරයේ සුළ මුල හොයන්නට විනිවිද භාවයෙන් යුක්ත වූ වැඩ පිළිවෙලක් යොදවලා දේශීය විදේශීය විශේෂඥයින් පරීක්ෂණකරුවන් මෙයට සම්බන්ධ කරලා
என்னையும் எனது குழுவில் உள்ளவர்களையும் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களையும் சலுகைகளையும் வரப்பிரசாதங்களையும் காட்டி விலைக்கு வாங்க முடியாது. பணத்திற்கும் பதவிகளுக்கும் எனது சுய கௌரவத்தை காட்டிக் கொடுக்கப் போவதில்லை. என் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். கொச்சிக்கடை, கட்டுவாப்பிட்டிய, மட்டக்களப்பு மற்றும் பல்வேறு நட்சத்திர விடுதிகளில் நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் இதற்கு தலைமைத்துவம் வழங்கியவர்கள் தொடர்பான உண்மை இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த தாக்குதலின் உண்மைத்தன்மை வெளிப்படுத்துவதாக தெரிவித்த ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ நாட்டு மக்களையும் கத்தோலிக்க சமூகத்தையும் ஏமாற்றியுள்ளார்.
නියත වශයෙන්ම පාස්කු ප්‍රහාරය පිටුපස තිබෙන සියලුම සැලසුම් රටට හෙළිදරව් කරනවා පමණක් නොවේ,
இதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்ற ரணில் விக்ரமசிங்கவும் கோட்டாபய ராஜபக்ஷவின் அடித்தளத்தில் பயணித்து இந்த தாக்குதலின் உண்மைத்தன்மை வெளிப்படுவதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளார்.
පාස්කු ප්‍රහාරයට මුල් වුණු සියලුම දෙනා නීතිය හමුවට ගෙනවිල්ලා නීතිය හමුවේ ලබා දිය හැකි උපරිම දඬුවම ලබා දෙන්නට අනිවාර්යයෙන්ම අපි කටයුතු කරනවා.
எனினும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதிக்கு பின்னர் இந்த தீவிரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு உண்மையை வெளிக்கொணர்வதற்காக உள்நாடு மற்றும் வெளிநாட்டு அங்கத்தவர்கள் அடங்கிய குழு ஒன்றை நியமித்து அதன் உண்மைத்தன்மை ஆராய்ந்து அதனுடன் சம்பந்தப்பட்ட அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய அதிகபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுப்பேன்.
මම මතක් කරන්න කැමතියි, මේ ප්‍රහාරයෙන් සිදු වුණු අවස්ථාවේ පසුව
கொழும்பு பேராயர் ஹர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையுடன் அண்மையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது நான் இந்த உறுதிமொழியை வழங்கினேன்.
කොච්චිකඩේ දේවස්ථානය,
அத்துடன் ஆலயங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து அவற்றை புனரமைப்பதற்கு நான் உள்ளிட்ட குழுவினர் வீடுகளை நிர்மாணித்துக் கொடுக்க நாம் நடவடிக்கை எடுத்தோம்.
කතුවාපිටිය දේවස්ථානය, සියොන් දේවස්ථානය නැවත හදන්නට
இந்த நிலையில் நாம் திருடர்களையும் தீவிரவாதிகளையும் பாதுகாப்பதில்லை.
වැඩ කටයුතු කරේ අපි, මමත් මගේ කණ්ඩායමත්.
ரணசிங்க பிரேமதாசவின் நாமத்தை கொண்டு இதன் அந்தரங்கத்தை மூலக்கூறு வரை ஆராய்ந்து உண்மையை வெளிப்படுத்தி இதனோடு தொடர்புடைய அனைவருக்கும் தண்டனை பெற்றுக் கொடுப்போம்.
ඒ විතරක් නෙවෙයි, විපතට පත් වුණු පවුල්වල ඒ ප්‍රජාවට.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கும் பணிகள் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என ஸ்ரீலங்காவின் பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி விசேட தினமாக அறிவிக்கப்பட்டு வாக்காளர் அட்டை விநியோகிக்கப்படவுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் 1,71,40,280 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதுடன் அவர்களில் 1,14,82,058 பேர் புதிய வாக்காளர்கள் ஆவர். இந்த நிலையில் தேர்தலை முன்னிட்டு வாக்காளர் அட்டை விநியோகிக்கும் பணிகள் எதிர்வரும் 3ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை இடம்பெற உள்ளதாக ஸ்ரீலங்காவின் பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். வாக்காளர் அட்டைகள் விநியோகம் செப்டம்பர் 14ஆம் தேதியுடன் நிறைவடையும் என்றும் அதன் பின்னர் வீடு வீடாக சென்று வாக்காளர் அட்டை விநியோகம் நடைபெறாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் விடுமுறை தினமான எதிர்வரும் 8ஆம் தேதி காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை விசேட தினமாக அறிவிக்கப்பட்டு வாக்காளர் விநியோகம் இடம்பெறும் என அவர் தெரிவித்தார். அன்றைய தினம் வீட்டிலேயே தங்கி அதனை பெற்றுக்கொள்ளுமாறு அவர் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வாக்காளர் அட்டை கிடைக்கப்பெறாதவர்கள் தபால் நிலையத்திற்கு சென்று தமது அடையாள அட்டையை உறுதிப்படுத்தி வாக்காளர் அட்டைகளை பெற முடியும் எனவும் அவர் மேலும் கூறினார்.
இலங்கையில் யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் நாட்டில் மோதலுக்கு தூண்டுதல் அளிக்கும் மிக முக்கிய காரணியாக காணி பிரச்சினை காணப்படுவதாக மாற்றுக் கொள்கைக்கான நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அதிகரித்து வரும் நில அபகரிப்புகள் மற்றும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய பரிந்துரைகளையும் உள்ளடக்கி மாற்றுக் கொள்கைக்கான நிலையத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் தொடரும் காணி பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண தவறும் பட்சத்தில் இனங்களுக்கிடையிலான மோதல்கள் தீவிரமடையும் என மாற்றுக் கொள்கைக்கான நிலையம் எச்சரித்துள்ளது. அத்துடன் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படாமை நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் முயற்சிகளில் பாரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு 15 வருடங்களின் பின்னரும் இனங்களுக்கிடையிலான பிளவுகள் தொடர்வதுடன் யுத்தத்திற்கான அடிப்படை காரணிகள் இன்னமும் களையப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் ஓரங்கமாக பல தசாப்த கால காணி பிரச்சினை யுத்தத்தின் பின்னரும் தொடரும் இதேவேளை இந்த விடயத்தில் பல்வேறு வழிமுறைகளில் நிகழும் அரச தலையீடுகள் நல்லிணக்க செயல்முறையில் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடியவாறான பிளவுகளை தோற்றுவித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த 3 தசாப்தங்களுக்கு மேலாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அதிகாரங்களில் சமத்துவமற்ற நிலைத்தன்மையை தோற்றுவிப்பதற்கு காணிகள் பயன்படுத்தப்பட்டு வந்திருப்பதுடன் தற்போது குறித்த பகுதிகளில் மேலோங்கி வரும் ஊடுருவல் போக்கு அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை விதைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணி பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு நோக்குகையில் அதன் பின்னணியில் பரந்துபட்ட அளவிலான சட்ட மற்றும் கொள்கைசார் கரிசனைகள் காணப்படுவதாக மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் ஆட்சியியல் நிர்வாக மறுசீரமைப்பு மேற்கொள்ளல், மோதலுக்கு தூண்டுதல் அளிக்கும் காரணிகளை களைதல், அவசியமான சட்ட மறுசீரமைப்புகளை மேற்கொள்ளல், காணி அபகரிப்புகளால் எதிர்மறையான பாதிப்புகளுக்கு உள்ளானோருக்கு உரியவாறான இழப்பீட்டை வழங்குதல் ஆகிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அந்த நிலையம் பரிந்துரைத்துள்ளது.
இலங்கையில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு 25,000 ரூபாய் வாழ்க்கை செலவு கொடுப்பனவு வழங்கும் முடிவு தேர்தலுக்கான வாக்குறுதியோ வெறும் ஜனரஞ்சக வார்த்தையோ அல்ல என ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் மூலம் அதனை பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் உள்ள 13,80,000 அரசாங்க ஊழியர்களுக்கு இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் 10,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டதாக ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய நினைவூட்டியுள்ளார். அத்துடன் ஓய்வூதியம் பெறுவோரின் கொடுப்பனவுகளை அதிகரிக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய தற்போது அரசு ஊழியர்களுக்கு 25,000 ரூபாய் வாழ்க்கை செலவு கொடுப்பனவு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இவ்வாறான நடவடிக்கைகள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் திட்டங்கள் மூலம் நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கு அமைய மேற்கொள்ளப்பட்டதாக ரஞ்சித் சியம்பிலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இலங்கை மக்களின் வாழ்வாதார நெருக்கடியை தற்போதைய அரசாங்கம் உணர்ந்து கொண்டுள்ளதாகவும் இதற்கமைய வரிச்சுமையை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் 9 பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஏற்றுமதி வருமானமாக ஈட்டியுள்ளதாக ஸ்ரீலங்கா முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த 6 மாதங்களில் இலங்கை சுமார் 800 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான முதலீடுகளுக்கான உடன்படிக்கைகளை ஏற்படுத்திக் கொண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டின் போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
18යි. ඔය කියන
ஸ்ரீலங்கா முதலீட்டு சபை 15 முதலீட்டு வலயங்களுக்கான வசதிகளை வழங்குவதுடன் அந்த முதலீட்டு வலயங்களில் தற்போது 1575 நிறுவனங்கள் செயற்பாட்டு பணிகளை முன்னெடுத்து வருகின்றன. இதில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிகின்றனர். தற்போதைய அரசாங்கத்தில் புதிய முதலீட்டு திட்டத்தின் கீழ் 7 புதிய முதலீட்டு வலயங்களை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது. மாங்குளம், பரந்தன், காங்கேசந்துறை, திருகோணமலை, இரணைவில, ஹம்பாந்தோட்டை, பிங்கிரிய ஆகிய பிரதேசங்களை சுற்றி இந்த புதிய முதலீட்டு வலயங்களை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள முதலீட்டு ஒப்பந்தங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கடந்த 6 மாதங்களில் முதலீட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி ஏற்கனவே 800 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைத்துள்ளது. இதன் மூலம் 35 முதலீட்டு திட்டங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. அத்துடன் காங்கேசந்துறை முதலீட்டு வலயத்தை கனேடிய இலங்கை முதலீட்டு வலயமாக மேம்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் பொருளாதார பரிமாற்ற சட்டத்தில் திருத்தம் செய்ய 3 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது.
அத்துடன் இலங்கையின் ஏற்றுமதியை ஊக்குவிப்பதற்கான 27 திட்டங்கள் தற்போது செயற்படுத்தப்பட்டுள்ளன. ஒரு கிராமம் ஒரு தயாரிப்பு எனும் திட்டத்தையும் நாடளாவிய ரீதியில் 14,000 கிராம சேவகர் பிரிவுகளில் செயற்படுத்த எதிர்பார்க்கிறோம். அதேபோல இணையவழி வர்த்தக தளத்தை அமைத்து அதனூடாக ஏற்றுமதியை ஊக்குவிக்க எதிர்பார்க்கிறோம். இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் ஏற்றுமதி வருமானத்தை 9 பில்லியன்களாக அதிகரிக்க எதிர்பார்க்கிறோம். மேலும் துறைமுக நகரத்தில் 118 காணி பிரிவுகளில் 46 பிரிவுகள் சீன முகவர் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளன. அவற்றுள் 6 காணி பிரிவுகள் மீண்டும் இலங்கைக்கு கிடைத்துள்ளன. துறைமுக நகர வேலை திட்டத்தை ஆரம்பிக்க தற்போது 21 நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் இன்னும் பல முதலீட்டு வலயங்களை கொண்டுவர எதிர்பார்க்கின்றோம்.
இலங்கைக்குள் 35 நாடுகளின் குடிமக்கள் இலவச நுழைவு விசைவு வசதியின் கீழ் பிரவேசிப்பதற்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்படி England, America, Canada, Germany, Saudi Arabia, China, India, Russia, தென்கொரியா, ஜப்பான் உள்ளிட்ட 35 நாடுகளின் பிரஜைகள் இலவச நுழைவு விசைவின் கீழ் இலங்கைக்கு சுற்றுலா பயணங்களை மேற்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலவச சுற்றுலா நுழைவு விசை வழங்குவதற்கு ஏற்புடைய ஏனைய நாடுகளால் கடைபிடிக்கப்படுகின்ற முறைகள் தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து விதந்தரைகளுடன் கூடிய அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக விசேட நிபுணத்துவ குழுவை நியமிப்பதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டது. இதற்கமைய அமைக்கப்பட்ட நிபுணத்துவ குழு இலங்கையுடன் சுற்றுலாத்துறையில் போட்டித்தன்மையுடன் செயலாற்றுகின்ற 8 நாடுகள் பற்றிய விடயங்களை ஆராய்ந்து விவரங்களுடன் கூடிய அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்தது. இந்த அறிக்கையை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவையில் சமர்ப்பித்துள்ளார். இதனையடுத்து குறித்த நிபுணத்துவ குழுவின் விதந்துரைகளை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி எதிர்வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் 6 மாத காலத்திற்கு நடைமுறையாகும் வகையில் 35 நாடுகளிலிருந்து இலங்கை செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு இலவச சுற்றுலா நுழைவு விசைவு வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இலங்கையில் கடந்த 24 மணித்தியாலங்களுக்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் 626 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 618 ஆண்களும் 8 பெண்களும் உள்ளடங்குவதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 14 பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள 5 பேரை புனர்வாழ்வு நிலையத்திற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபரிடமிருந்து ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள், கஞ்சா மற்றும் கஞ்சா செடிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் ஊழியர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பித்த காவல்துறையினர் மற்ற நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்தும் அதிகரித்து வரும் நிலையில் நெல்லியடி காவல் நிலையத்திற்கு முன்பாகவே வன்முறை கும்பலைச் சேர்ந்தவர்கள் குற்ற செயலில் ஈடுபட்டுள்ளது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. யாழ்ப்பாணம் நெல்லியடி காவல் நிலையத்திற்கு முன்புறமாக உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் மீது நேற்றிரவு வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இரண்டு இளைஞர்கள் நேற்றிரவு 11 மணியளவில் உந்துருளியில் சென்று எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் பணிபுரியும் நபருடன் முரண்பட்டுள்ளனர். இதனையடுத்து உடமையில் வைத்திருந்த கத்தியினால் ஊழியரை திடீரென தாக்கியுள்ளனர். நெல்லியடி நகரில் உள்ள கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியர் மீதே குறித்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் காயமடைந்த நபர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவியின் காணொலியை அடிப்படையாக கொண்டு விசாரணைகளை மேற்கொண்ட காவல்துறையினர் நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். அத்துடன் மற்ற நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
tamil பொது வேட்பாளர் தொடர்பில் இலங்கைக்கான சுவிஸ் தூதுவர் கேள்வி. tamil தேசிய பொது கட்டமைப்பு குறித்து ஆராய்வு. இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவு. வாக்காளர்களின் அடிப்படை உரிமை குறித்து கரிசனை. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேர்தல் விஞ்ஞாபன வெளியீடு ஒத்திவைப்பு. காரணங்களை வெளியிட மறுத்த அரசியல் தரப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அறிமுகம் செய்த நடிகர் விஜய் மதசார்பற்ற மக்களாட்சியை முன்னெடுப்பதாக உறுதி. ஆஸ்திரேலிய பிரதமருடன் ஜோ பைடன் பேச்சு. யுத்த நிறுத்தத்தின் அவசியம் குறித்தும் எடுத்துரைப்பு.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.